என்ன சத்தம் பார்த்தீங்களா? ஓ, இந்த மழையில் நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் பயமாக இருக்குது ஷேக்கிங் இந்த இது. வா, சரியான மழை, ஜில்லுன்னு மழை தூறல் ஸ்டார்ட் ஆகுது. என்ன சத்தமாக வருது பார்த்தீங்களா தண்ணி. டேம் மேலே இருந்து இந்த சைடு இருந்து இது இப்படி கீழே போயின்னு இருக்கு. நாலு இதுலேயும் ஃபுல்லாக நிரப்பி சரியான சத்தங்க கேட்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? வாவ், எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சுற்றியும் மலை, நடுவில் இந்த டேம் சூப்பராக இருக்கும்.